தொடுதிரை மடிக்கணினி இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, பிஜிடிஆர்பி முதுகலை ஆசிரியர் தேர்வாணையம் நடத்துகின்ற பிஜிடிஆர்பி தேர்வுக்கு விலங்கியல் பாடத்தை குறித்த பல எபிசோடுகளாக பார்த்த வீடியோ தொகுப்பினுடைய தொடர்ச்சி தான் இது. யூனிட் ஐந்துல தொடர்ச்சியான ஒரு வீடியோ தொகுப்பு. கடந்த வீடியோல மனித நல மேம்பாடு பார்த்தோம். மனித நல மேம்பாடு குறிப்பாக பிரான்சிஸ் கால்டன் பிரான்சிஸ் கால்டன் என்பவர் தான் மனித நல மேம்பாட்டியல் தந்தை என அழைக்கிறாங்க. ஏன்னா இந்த மனித வள மனித நல மேம்பாட்டில தான் யூஜெனிக்ஸ், யூதெனிக்ஸ், யூபினிக்ஸ் என மூன்று கோணங்களில் மனித நேல மனித நல மேம்பாடு அறிகிறாங்க. அப்ப அந்த மனித நல மேம்பாட்டினுடைய குறிக்கோள் என்றால் பிறவியோடு தோன்றும் நோய்கள் வளர்சிதை மாற்ற செயலினால் ஏற்படும் தவறுகளை உண்டாக்குறது. வளர்சிதை மாற்றம் இல்லையா? அப்ப அந்த வளர்ச்சிதை மாற்ற செயலுக்கு சில நொதிகள் இல்லாமைதான். எனவே அந்த எந்த நொதி என கண்டறியப்பட்டு அந்த நொதி செலுத்தினால் அந்த நோய் என்னாகும், நமக்கு உண்டாகும். எடுத்துக்காட்டாக பினல் கீட்டோனியூரியா. இந்த பினல் கீட்டோனியூரியா என்பது பிறவியோடு தோன்றும் நோய்க்கு எடுத்துக்காட்டு. இந்த நோய் கொண்டவர் பினைல் அலைனைன். அப்ப அந்த நோயிலே பினைல் கீட்டோனியூரியான்னு சொல்றாங்க. அதுல பினைல் அலைனைன் என்பது அமினோ அமிலத்தை சிதைக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அமினோ அமிலங்கள் குறிப்பாக நாம் உட்கொள்கின்ற புரத உணவானது நம்மளுடைய உணவுல அமினோ அமிலங்களாக வளர்ச்சிதை மாற்றம் ஆடிது. அப்ப அந்த அமினோ அமிலங்கள் தான் நம்முடைய உடல் கட்டுமான பொருள்னு சொல்றாங்க. அப்ப நாம நம்முடைய உடம்புல பினைல் அலைனின் என்ற அமினோ அமிலத்தை சிதைக்க முடிவதில்லை. யாருக்குன்னா பினைல் கீட்டோனியூரியா என்ற நோய் கொண்டவர்கள் தன்னுடைய உடல்ல இருக்கிற அமினோ அமிலமான பினைல் அலைனைன் என்னும் அமினோ அமிலத்தை சிதைக்க முடியாது. அதனால இந்த நோய் உண்டாகிறதா. இது பிறவியோடு தோன்றும் நோய் இல்லையா? அப்ப சிறு வயதில் கண்டறியப்பட்டு அந்த குழந்தையின் உணவில் முற்றிலுமாக பினைல் அலைனைன் நீக்கப்படுகிறது. நம்ம சாப்பிட்ற உணவு பினைல் அலைனைன் என்பது அமினோ அமிலம். அப்ப நாம சாப்பிட்ற புரதத்துல அந்த புரதத்துல எந்தெந்த புரதத்திலாம் நம்ம பினைல் அலைனைன் உணவை நாம தவிர்த்தோம்னா அப்ப சிறு வயதுல இந்த நோயால் பாதிக்கப்பட்ட நம்ம குழந்தைக்கு உணவில நாம முற்றிலுமாக பினைல் அலைனைன் நீக்கப்பட்ட உணவை தரணும். அதனாலதான் குழந்தை இயல்பான வளர்ச்சி அடைகின்றாங்க. இல்லாத நொதியை அப்ப என்ன பண்றாங்க, இந்த நொதி இல்லாத நொதியை நாம உணவாக கொடுக்கணும் இல்லையா? அடுத்தது யூதெனிக்ஸ் வழிகள்.
அப்ப இல்லாத நொதியை உணவோடு சேர்த்து உட்கொள்ளல் என்ன நடக்கும்? அமினியோசென்டசிஸ் முறையில் பிறவி நோய்களை கண்டறியலாம். அல்லது மரபு வழி கட்டுப்படுத்தும் நோய்களை கட்டுப்படுத்த தேவையான மருந்துகளை கண்டறிய ஆராய்ச்சிகளை ஊக்குவிக்கலாம். அப்போ மரபிய ஆலோசனை மையங்கள் ஏற்படுத்தி மக்களுக்கு மரபு வழி கடத்தப்படும் பண்புகள் பற்றி தெளிவாக கூறுதல். குறிப்பாக நெருங்கிய ரத்தத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு மரபில் சம்பந்தமான நோய்களை பற்றிலாம் நம்ம ஆலோசனை சொல்லலாம். முதல்ல வந்து இல்லாத நொதியை உணவோடு சேர்த்து கொள்ளணும். அப்புறம் அமினோசென்டசிஸ் முறையில் பிறவி நோய்களை கண்டுபிடிக்கணும். மரபு வழி கடத்தப்படும் நோய்களை கட்டுப்படுத்த தேவையான மருந்துகளை நம்ம கண்டறிய ஆராய்ச்சிகளை ஊக்குவிக்கணும். நான்காவது மரபிய ஆலோசனை மையங்களை ஏற்படுத்தி மக்களுக்கு மரபு வழி கடத்தப்படும் பண்புகள் பற்றி தெளிவாக கூற வேண்டும். அடுத்ததாக மரபு பொறியியல் நுட்பங்கள் மூலம் பிறவி நோய்களை கட்டுப்படுத்தலாம். ஜெனட்டிக் இன்ஜினியரிங் மூலம், ஜெனட்டிக் இன்ஜினியரிங் டெக்னாலஜி மூலமா பிறவி நோய்களை கட்டுப்படுத்தலாம். முழுமை என்பது மனித இனத்தில் நிறைவேறாத கனவாகவே உள்ளது. அப்போ ஒவ்வொருவரும் எப்படி இருக்கணும்? தனக்கென சில பிரச்சனைகளையும் நம்பிக்கையும் தவறான எண்ணங்களையும் கொண்டு இருக்கிறாங்க. அப்ப மனித சமுதாயம் முன்னேறுவதற்கு நோய்வாய்மை, ஏழ்மை, இயலாமை, பால்வழி குறைபாடுகள் முதலவற்றிலிருந்து மனிதன் விடுபடுதல் வேண்டும். அப்ப இந்த மனித இளம் மேம்பாடு அடைய உடல் வளர்ச்சியும் உள்ளமும் வளர்ச்சி அடைய வேண்டும். அப்ப அந்த மனித நல மேம்பாடு நாம் ஊக்குவிக்கணும். தவிர்த்தல் எனும் இரு வழிகளை நடைபெறலாம். ஒன்று ஊக்குவித்தல், ஒரு சிலதை தவிர்த்தல் என இரு வழிகளில நடைபெறலாம். அதுல யூஜெனிக்ஸ், யூஜெனிக்ஸ் என்றால் இன்றைய வளமான இன செல்களை வளமான இன செல்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து இன சேர்க்கைக்கு உட்படுத்தி நாளைய தலைமுறையை மேம்படுத்தலுக்கு பேர் தான் யூஜெனிக்ஸ். வளமான இன செல்களை மட்டுமே எடுத்துக்கிட்டு இன சேர்க்கைக்கு உட்படுத்தி நாளைய தலைமுறை ஃபியூச்சர் ஜெனரேஷனை மேம்பாடு செய்யதான் யூஜெனிக்ஸ். இதுல இரண்டு நேர்மறை யூஜெனிக்ஸ், பாசிட்டிவ் யூஜெனிக்ஸ், நேர்மறை ஒன்று, எதிர்மறை ரெண்டு இருக்கு. இந்த நேர்மறை யூஜெனிக்ஸ் என்றால் சாதகமான உயர்தர பண்புகள் கொண்ட மனிதர்களுக்கு, சாதகமான உயர்தர பண்புகள் கொண்ட மனிதர்களுக்கு சிறு வயதிலே திருமணம் செய்து அவர்களின் இன பிளாசம் வீணாகாதவாறு அவர்கள் மூலம் பல தலைமுறையை தோற்றுவித்தல் நேர்மறை யூஜெனிக்ஸ். ஏன்னா நம்மளுடைய கான்செப்டே என்ன, யூஜெனிக்ஸ்னா என்னன்னு பார்த்தோம். இன்றைய வளமான இன செல்களை அந்த இன செல்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து இன சேர்க்கைக்கு உட்படுத்தி நாளைய தலைமுறையை மேம்படுத்துது, நாளைய தலைமுறையை மேம்படுத்துறது. அப்ப சாதகமான உயர்தர பண்புகள் கொண்ட மனிதர்களுக்கு உயர்தர பண்புகள், குவாலிட்டி நேச்சர் ஆஃப் கேரக்டர் இருக்கும், அந்த பண்புகளை கொண்ட மனிதர்களுக்கு சிறு வயதிலேயே திருமணம் செய்து அவர்களுடைய இன பிளாசம், அவருடைய இன பிளாசத்தை என்ன பண்ண மாற வீணாகாதவாறு அவர்கள் மூலம் பல தலைமுறைகளை தோற்றுவித்தல். அப்போ பல உயர்தர பண்புகள் கொண்ட மனிதர்களின் விந்து செல்களையும் அண்ட செல்களையும் சேகரித்து, அந்த விந்து செல்லையும் அண்ட செல்லையும் சேகரித்து சேமித்து இனப்பெருக்கம் செய்யலாம். இந்த செல்கள் இன செல்களை தகுந்த வெப்பநிலையில நூறு ஆண்டுகளுக்கு மேல் உயிருடன் இருக்கும் என கண்டறியப்பட்டிருக்கிறாங்க. அப்போ பல உயர்தர பண்புகள் கொண்ட மனிதர்களினுடைய கரு செல்களை, விந்து செல்களையும் அண்ட செல்களையும் சேகரித்து அந்த செல்களை தகுந்த வெப்பநிலையில நூறு ஆண்டுகளுக்கு மேல் உயிருடன் இருக்கும் என கண்டறிஞ்சிருக்கிறாங்க. அப்ப இதுல மனிதனுக்கு கல்வி அறிவு, உயிரியல் உடற்செயலியல், மரபியல் சார்ந்த கல்வி அறிவு அளிக்கப்பட வேண்டும். ஓகே, அடுத்ததாக இனப்பிளாசம் வீணாதலை தடுக்கும் முறைகள். இனப்பிளாசம் வீணாக வீணாதலை தடுக்கும் முறைகள். குறிப்பா அந்த இனப்பிளாசம் பார்த்தோம் இல்லையா, சிறு வயதிலே திருமணம் செய்து அந்த சாதகமான உயர்தரப்ப கொண்டு கொண்ட மனிதர்களுடைய இனப்பிளாசம், குறிப்பா அவர்களுடைய அண்ட செல்லையும் விந்து செல்களையும் சேகரிக்கிறோம் இல்லையா, அந்த இனப்பிளாசத்தை வீணாதலை தடுக்கும் முறைகள்ல அப்ப கூர் அறிவு படைத்தவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய என்ன பண்ணுமா, ஷார்ப் மைண்டா இருக்கிறாங்க இல்லையா, அக்குரியசியா வேகமா விரைவாக இண்டிவிஜுவலனா இருக்கிற அந்த கூரறிவு படைத்தவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய திருமணம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் போர்கள் நடைபெறுவது தடை செய்ய வேண்டும். ஏன்னா போரினால் தான் உயர்தர இனப்பிளாசம் வீணாக்கப்படுகிறதாம். போர்னால தான் உயர்தர இனப்பிளாசம் வீணாக்கப்படுகிறது. அதே நேரத்தில் மரபியல் ஆலோசனை, வம்சாவளி, பதிவு குறிப்புகள் இதெல்லாம் ஆராயப்பட்டு அதன் அடிப்படையில் திருமணம் செய்யப்பட வேண்டும். அப்போ இன பிளாசத்தை வீணாகாவதை தடுக்கிறதுக்கு முதலாவது நாம் என்ன பண்ணணும், கூர் அறிவு படைத்தவர்களிடையே திருமணம் செய்யணும். ரெண்டாவது போர் நடைபெறுவதை தடை செய்யணும். மூணாவது போரினால் உயர்தர இனப்பிளாசம் வீணாக்கப்படுகிறது என்பதை நாம உணரணும். நாலாவது மரபியல் ஆலோசனை, மரபியல் ஆலோசனை, வம்சாவளி, பதிவு குறிப்பு இதெல்லாம் ஆராய்ந்து அதன் அடிப்படையில் நம்ம திருமணம் செய்யணுமா. ஐந்தாவதாக மரபியல் ஆராய்ச்சிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். இது எல்லாமே இனப்பிளாசம் வீணாவதை தவிர்க்கிறோம். அதுல குறிப்பாக நேர்மறை யூனிஜெனிக்ஸ், நேர்மறை யூஜெனிக்ஸ். இரண்டாவது எதிர்மறை யூனி யூஜெனிக்ஸ்.
எதிர்மறை யூஜெனிக்ஸ் பொறுத்தவரையும் பாதகமான இயல்பற்ற குறைகள் கொண்ட இனப்பிளாசத்தை, பாதகமான இயல்பற்ற, அது இயல்பான அப்படின்னு பார்த்தோம். இங்க இயல்பற்ற, அங்க சாதகமான, இங்க பாதகமான. அப்ப பாதகமான இயல்பற்ற குறைகள் கொண்ட இனப்பிளாசத்தை மனித சமுதாயத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும். அந்த மனித சமுதாயத்தில் நீக்கிடணும். அது பேரு எதிர்மறை யூஜெனிக்ஸ். எக்ஸாம்பிள் குறைகள், ஊனம், ஈமோஃபீலியா. ஈமோஃபீலியா ரத்த உறையாமைன்னு பேரு, கிறிஸ்மஸ் டிசீஸின் பேரு, ராயல் டிசீஸின் பேரு. முதல் முதலாக இந்த ஈமோஃபீலியா ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில இங்கிலாந்து பிரின்ஸுக்கு தான் முதல்ல முதல்ல வந்ததாக சொல்லுவாங்க. அப்ப குறைகள், ஊனம், ஈமோஃபீலியா, நிறக்குருடு, கலர் பிளைண்ட்னஸ், மாலை கண், நைட் பிளைண்ட்னஸ் போன்றவை குறைபாடு உடையவர்களை என்ன பண்ணக்கூடாது, நம்ம இனப்பெருக்கம் செய்ய அனுமதிக்க கூடாது. அப்போ முதல்ல பாதகமான இயல்பற்ற குறைகள் கொண்ட இனப்பிளாசத்தை மனித சமுதாயத்திலிருந்து நீக்கணும். ரெண்டாவது குறைகள், ஊனம், ஈமோஃபீலியா, நிறக்குருடு, மாலை கண் போன்ற குறைபாடு உடையவர்களை நாம் என்ன பண்ணக்கூடாது, கல்யாணம் திருமண உறவுகளில் ஈடுபடுத்தி அவர்கள் இனப்பெருக்கம் செய்ய அனுமதிக்க கூடாது இல்லையா? அடுத்ததாக கருத்தடை. இயல்பற்றவர்களை கருத்தடை செய்யலாம். கருத்தடை இயல்பற்றவர்களை கருத்தடை செய்யலாம். பாதகமான ஜீன் கொண்ட பிற நாட்டவர் நம் நாட்டில் குடியே குடியேறுவதை இங்க வந்து குடியேறுதலை அவங்களுக்கு தவிர்க்க வேண்டும். பாதகமான ஜீன் கொண்ட பிற நாட்டவர்கள் நம் நாட்டில் குடியேறுவதை அவர்களை நாம் அனுமதிக்க கூடாது. அதே நேரத்தில் கரு வளர்ச்சி அடையும் போது, கரு வளர்ச்சி அடைந்தா அதுல அமினியோசென்டாசிஸ் முறைகள் மூலம் நாம் என்ன பண்ணோம், குறைகள் ஏதும் இருக்கின்றதா ஏன்னா நாம் என்ன பண்ணோம், ஆராய்ந்து அறியப்பட வேண்டும். அப்படி ஆராய்ந்து அறியப்படும் போது குறைகள் இருந்தால் அதை நாம் அந்த கருவை அழித்து விட வேண்டும். இதெல்லாம் எதிர்மறை யூனிஜெனிக்ஸ். கருத்தடை இயல்பற்றவர்களை கருத்தடை செய்யலாம். பாதகமான ஜீன் கொண்ட பிறநாட்டவரை இந்தியாவில் அனுமதிக்கூடாது. கரு வளர்ச்சி அடையும் போது அமினோசென்டஸ் முறைகள் மூலம் குறைகள் இருந்தா அந்த குறைகளை என்ன பண்ணலாம், குறைகள் இருப்பினும் அதை அழித்து விடலாம். இது எதிர்மறை யூஜெனிக்ஸ். அடுத்தது யூதெனிக்ஸ். அப்ப யூதெனிக்ஸ் அப்படின்னா இன்றைய வளமான உடல் அமைப்பு, வளமான உடல் அமைப்பு கொண்ட மனித சமுதாயத்தை என்ன பண்ணுமா, மாசற்ற சூழலில் வாழ வழிவகுப்பதன் மூலம் நாம் என்ன பண்ணலாம், நாளைய சமுதாயத்தை மேம்படுத்த முடியும் இல்லையா? வளமான உடல் அமைப்பு கொண்ட மனித சமுதாயத்தை மாசற்ற சூழலை, பொல்யூஷன் பிரியில மாசற்ற சூழலை வாழ வழிவகுப்பு தான் அவங்க நாளை சமுதாயத்தை மேம்படுத்த முடியும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒப்ரான், ஒப்ரான் மாதிரி, அதாவது expression of eukaryotic gene in bacterial cell, operon, operon மாதிரி. அந்த ஒப்ரான் மாதிரிய ஜேக்கப் மற்றும் மானட், ஜேக்கப் மானட் என்ற அறிஞர்கள் ஈ கோலை எச்சர்ச்சா கோலையில லாக்டோஸ் வளர்சிதை மாற்ற செயலை ஆராய்ச்சி செய்த போது, லாக்டோஸ் வளர்ச்சிதை மாற்றத்தை செய்த போது பல ஜீன்களின் செயல்கள் படியெடுத்தல், அந்த படியெடுத்தல் நிலையில தூண்டப்படுகின்றன அல்லது செயல்படுகின்றன என்பதை கண்டறிகிறாங்க. ஒப்ரான் மாதிரி குறிப்பாக யூகேரட்டிக் செல்லுல அந்த பாக்டீரியால இச்சர்ச்சா கோலையில குறிப்பா லாக்டோஸ் வளர்சிதை மாற்ற செயலை ஆராய்ச்சி செய்த போதுதான் பல ஜீன்களின் செயல்கள் படியெடுத்த நிலையில் தூண்டப்படுகின்றன அல்லது தடை செய்யப்படுகின்றன என்பதை கண்டறிகிறாங்க. இதன் மூலம் ஒப்ரான் கருத்துக்கோள் உருவாகிறது. அப்ப அந்த ஒப்ரான் கருத்துக்கோள் என்றால் வளர்ச்சிதை மாற்றத்தை ஒரு இணையான ஜீன்கள் கட்டுப்படுத்துகின்றன. அப்ப வளர்ச்சிதை மாற்றத்தை ஒரு இன, ஒரு ஜோடி, ஒரு இணையான ஜீன்கள் கட்டுப்படுத்துகின்றன. அப்ப அந்த ஒப்ரான் கொள்கைப்படி இந்த வளர்ச்சிதை மாற்றத்தை ஜீன்கள் கட்டுப்படுத்துகின்றன. வளர்ச்சிதை மாற்றத்தை இணையான ஜீன்கள், அந்த ஜீன்களை வளர்ச்சிதை மாற்றத்தை ஜீன்கள் கட்டுப்படுத்துன்னு சொல்றாங்க. அப்ப ஜீன் இல்ல குறிப்பாக ஜீன் வந்து டிரான்ஸ்கிரிப்டேஷன், ஜீன் வந்து டிரான்ஸ்கிரிப்டேஷன் ஆகி டிஎன்ஏவும் அந்த டிஎன்ஏ டிரான்ஸ்லேஷன் மூலமாக புரோட்டீன். அப்போ ஜீன்ல ஜீன்ல இருந்து பார்த்தோன்னா transcription mRNA, mRNA, mRNA messenger R N A, messenger R N A translation மூலமாக புரதத்தை உற்பத்தி செய்கிறது ஒப்ரான் கருத்துக்கோள் படி. அப்ப வளர்ச்சிதை மாற்றத்தை ஒரு இணையான ஜீன்கள் தான் கட்டுப்படுத்துதான். அப்ப அதனுடைய கொள்கையின்படி வளர்ச்சிதை மாற்றத்தை ஜீன்கள் கட்டுப்படுத்துகின்றன. Example gene transcription, mRNA, mRNA வந்து டிரான்ஸ்லேஷன், புரோட்டீன் சிந்தசிஸ். ஒப்ரானுடைய அமைப்பு இரண்டு வகையான ஜீன்களை கொண்டு காணப்படும். அதுல ஒரு அமைப்புக்கு பேரு ஸ்ட்ரக்சரல் ஜீன், இன்னொன்னுக்கு வந்து கண்ட்ரோல் ஜீன். அப்போ இரண்டு வகையான ஜீன்களை கொண்டு காணப்படும் பார்த்தோம். அதுதான் ஒரு இணையான ஜீன்கள்னு பார்த்தோம். வளர்ச்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்துன்னு பார்த்தோம். அதனால தான் வளர்ச்சிதை மாற்றத்தை ஜீன்கள் கட்டுப்படுத்துன்னு பார்த்தோம். அதுல ரெண்டு, ஒரு ஜோடி, ஒரு இணை. அதுல ஒண்ணு வந்து அமைப்பு ஜீன், அமைப்பு ஜீனா ஸ்ட்ரக்சரல் ஜீன், இரண்டாவது கட்டுப்படுத்தும் ஜீன், கண்ட்ரோல் ஜீன். இதுல அமைப்பு ஜீனை பொறுத்தவரையும் அமைப்பு ஜீன்கள் வளர்ச்சிதை மாற்றத்தின் போது வளர்ச்சிதை மாற்றத்தின் போது என்சைம், அதாவது என்சைம் உருவாக்குகின்றன, புரோட்டீன் சிந்தசிஸ் உருவாக்குதான். அமைப்பு ஜீன்கள் வளர்ச்சிதம் பெற்று அந்த வளர்ச்சிதை மாற்றத்தின் போது என்சைம் அதாவது புரோட்டீன் உருவாக்கின்றன. கட்டுப்படுத்தும் ஜீன்களை பொறுத்தவரையும் அமைப்பு ஜீனின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகின்றன. அப்ப அமைப்பு ஜீன், ஸ்ட்ரக்சரல் ஜீன், கட்டுப்படுத்தும் ஜீன், கண்ட்ரோல் ஜீன் பார்த்தோம். அமைப்பு ஜீன் வளர்ச்சிதை மாற்றத்துல என்சைம் புரோட்டீனை உருவாக்குறது. அதே கட்டுப்படுத்தும் ஜீன்கள் அமைப்பு ஜீனின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகிறது. இந்த கட்டுப்படுத்தும் ஜீன்கள் மூன்று நிலையில் காணப்படுதான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் ஜீன், ரெகுலேட்டர் ஜீன், ரெண்டாவது ஆபரேட்டர் ஜீன் இயங்கும் ஜீன், மூணாவது ப்ரொமோட்டார் ஜீன். அப்போ what are the three type of control ஜீன்னா, ஒன்று regulator gene, operator gene, promoter gene. அப்போ மூன்று வகைகளில் காணப்படுது. அமைப்பு ஜீன்கள் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகின்ற கட்டுப்படுத்து ஜீன்கள் மூன்று வகையில் உள்ளன. ஒன்று ரெகுலேட்டராக ஸ்டிமுலேட், ரெகுலேட் பண்றது, இயக்கத்துக்கு காரணமா இருக்கிறது ரெகுலேட்டர் ஜீன். ரெண்டாவது இயங்கும் ஜீன், ஆபரேட்டர் ஜீன், பணி செய்யறதுக்கு. மூணாவது ஊக்குவிக்கும் ப்ரொமோட்டார் ஜீனாக செயல்படுது. அதுல முதல்ல ரெகுலேட்டர் ஜீன். இங்க ரெகுலேட்டர் ஜீன் என்பது தடுக்கும் பொருளாக செயல்படும். இது தடுக்கும் பொருளாக, ஒவ்வொன்றுத்திலையும் தடுக்கும் பொருளாக செயல்படும். ஒவ்வொரு தடையிலும் தடுக்கிற போதெல்லாம் புரோட்டீனை உருவாக்குறது. அதுதான் என்னது புரோட்டீனை ரெகுலேட்டர் ஜீன் புரதங்களை உருவாக்கின்றன. இரண்டாவது இயங்கும் ஜீன், இது படியெடுத்தலை கட்டுப்படுத்தும் ஆர்என்ஏ உடைய பகுதி. அப்ப முதல் பகுதியான ரெகுலேட்டர் புரோட்டீனை உருவாக்குறது. இரண்டாவது படியான இயங்கும் ஜீனானது படியெடுத்தலை கட்டுப்படுத்தும் டிஎன்ஏ பகுதியாக செயல்படுது. அப்ப தேவைப்படும் சமயங்களில் தடை செய்யும் புரோட்டீன் இயக்கம் என்னது ஜீனோடு பிணைந்து கொண்டால் அந்த அமைப்பு ஜீன்களில் படியெடுத்தல் நடைபெறுவதில்லை. ஏன்னா அங்க ஏற்கனவே தடை செய்யும் புரோட்டீன் சொல்லிட்டா, தடை செய்யும் புரோட்டீன் இயக்கம் ஜீனோடு பிணைந்து கொண்டால் அந்த அமைப்பு ஜீன்களில் என்ன நடக்காதாம், படியெடுத்தல் நடைபெறுவதில்லை. அப்ப இயங்கு ஜீன்கள் என்பது படியெடுத்தலை கட்டுப்படுத்தும் டிஎன்ஏ பகுதி. படியெடுத்தலின் போது gene D N A deoxy ribo nucleic acid என்ற பகுதியை கட்டுப்படுத்துகின்ற ஜீனுக்கு பேர் தான் இயங்கும் ஜீன். இது வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும் சமயங்களில் தடை செய்யும் புரோட்டீன் இயக்கம், புரோட்டீனுடைய இயக்கம் ஜீனோட பிணைந்து கொண்டு அமைப்பை என்ன பண்ணுமா, படியெடுத்தலை தடை பெறாத மாதிரி ஆக்கிடும். இது இரண்டாவது. மூன்றாவது ஊக்குவிக்கும் ஜீன். இந்த ஜீனை பொறுத்தவரையும் ஆர்என்ஏ பாலிமரேஸ், ஆர்என்ஏ பாலிமரேஸ் என்பது என்னது என்சைம் இல்லையா? இவை ஆர்என்ஏ பாலிமரேஸ் இணையும் டிஎன்ஏ பகுதி. ஆர்என்ஏ பாலிமரேஸ்ல இணையும் டிஎன்ஏ பகுதியை ஊக்குவிக்கிறதா இந்த மூணாவது பார்ட். இது இயங்கும் ஜீனை ஏற்கனவே இரண்டாவது நிலையில் இருக்கிற என்னது இயங்கும் ஜீனை, குறிப்பா ஆபரேட்டர் ஜீனை என்ன பண்ணுமா, அடுத்து அதனோடு அமைந்து காணப்படும். அப்ப ரெண்டாவது மூணாவது அமைந்து காணப்படுற இடத்துல இருக்கிறதா இந்த ஊக்குவிக்கும் ஜீன். இவை ஆர்என்ஏ பாலிமரேஸ் இணையும் டிஎன்ஏ பகுதியா இது இயங்கும் ஜீனை அடுத்து அதனோடு அமைந்து காணப்படுகிறன. இது அமைப்பு ஜீன்களின் படியெடுத்தலை துவக்கி விடுகிறது. அமைப்பு ஜீன்களில் அமைப்பு ஸ்ட்ரக்சரல் ஜீன்ல படியெடுத்தலை துவக்கி விடுவது ஊக்குவிக்கும் ஜீனே. அப்ப ஊக்குவிக்கும் ஜான புரோமோட்டார் ஜீன். அந்த புரோமோட்டார் ஜீன் என்னவா அமைப்புல அந்த ஸ்ட்ரக்சரல் ஜீனில படியெடுத்தலை துவங்க காரணமா இருக்கிறதா. அப்ப முதலாவது ரெகுலேட்டர் ரெகுலேட்டர் ஜீன் என்பது தடுக்கும் பொருளாக செயல்படும், ஒவ்வொரு தடையிலும் புரோட்டீனை உருவாக்கும். இரண்டாவது இயங்கும் ஜீன் என்பது படியெடுத்தலை கட்டுப்படுத்தும் டிஎன்ஏ, படியெடுத்தலை கட்டுப்படுத்தும் டிஎன்ஏ தேவைப்படும் சமயங்களில் தடை செய்யும் புரோட்டீன் இயக்கம் ஜீனோடு பிணைந்து கொண்டு படியெடுத்தலை நடைபெறாம பார்த்துக்கோ ஜீன்ல. மூணாவது ஆர்என்ஏ பாலிமரேஸ் இணையும் போது அதனுடைய டிஎன்ஏ பகுதியாக செயல்படுவதுதான் ஊக்குவிக்கும் ஜீன். இது எப்படி இருக்குன்னா இயங்கும் ஜீன் மற்றும் ஊக்குவிக்கும் ஜீன் இரண்டும் தொடர்புடையது. இந்த ஜீன்களின் படியெடுத்தலை துவக்கி விடுகின்றன. அடுத்து இந்த ஒப்ரான் மாதிரி செயல்படும் முறை. ஒப்ரான் மாதிரி ஏற்கனவே நாம் எச்சரிச்சியா கோலை, ஏ கோலை, இதுதான் நம்ம ஏ கோலை வாழும் ஈ கோலை வாழும் சூழ்நிலையில் குளுக்கோஸ் இல்லாத நிலை ஏற்பட்டு, குளுக்கோஸ் நிலை இல்லாத ஏற்பட்டு குளுக்கோஸிற்கு பதிலாக லாக்டோஸ் இருக்குமானால் இந்த லாக்டோஸ் மூலக்கூறுகள் ஏ கோலை செல்லினில் நுழைந்து பல மாறுபாடுகள் அடைந்து ஒழுங்குபடுத்தும் ஜீன் ஜீனோடு பிணைந்து கொள்கின்றன இல்லையா? ஒழுங்குபடுத்தும் ஜீனோடு பிணைந்து கொண்டா இதனால் தடை புரோட்டீன் உருவாக்கம் தடை தடுக்கப்படுகிறது. தடை புரோட்டீன் உருவாக்கம் தடுக்கப்படுகிறதா? எங்க இது? ஒப்ரான் மாதிரி செயல்படும் முறையில. அப்போ ஓப்ரான் மாதிரி எந்த இதுல செல்றாங்க? அதாவது ஈகோலையில வாழும் சூழ்நிலையில குளுக்கோஸ்க்கு பதிலாக என்ன ஏற்படுத்துறாங்க? லாக்டோஸ் இருக்குமானால் அந்த லாக்டோஸ் என்ன பண்ணும்? மூலக்கூறுகள் ஏகோலை செல்லில் உள்ள நுழைந்துன்னு பல மாறுபாடுகளை அடைந்து ஒழுங்குபடுத்தும், ரெகுலேட் பண்ணி அந்த ஜீனோடு பிணைந்து கொள்கின்றன. இதனால என்ன ஏற்படுது? தடை புரோட்டீன் உருவாக்கம் தடுக்கப்படுகிறது. இது ஒப்ரான் மாதிரி செயல்படும் முறை. ரெண்டாவது துணை தடை காரணி. சில சமயங்களில் ஒழுங்குபடுத்தும் ஜீன் வளர்ச்சிதை மாற்ற செயலினால் தோன்றும் விளைபொருளோடு இணைந்து அமைப்பில் மாற்றங்கள் அடைந்து இயங்கும் ஜீனோடு பிணைந்து விடுகின்றன. அப்போ ஒழுங்குபடுத்தும் ஜீன் வளர்ச்சிதை மாற்ற செயலினால் தோன்றும் விளை பொருளோட பை ப்ராடக்டோட இணைந்து அதனுடைய அமைப்பில் மாற்றங்கள் அடைந்து இயங்கும் ஜீனோடு பிணைந்து விடுகிறது. அப்ப இதன் விளைவாக என்ன நடைபெறும்னா எம்ஆர்என்ஏ, தூது ஆர்என்ஏ, மெசஞ்சர் ஆர்என்ஏ படியெடுத்தல் தடை செய்யப்படுகிறன. அப்ப துணை தடை காரணி ஒப்ரானுடைய மாதிரி செயல்முறைக்கு அடுத்தபடியா துணை தடை காரணி என்ன செய்தா? குறிப்பாக ஒழுங்குபடுத்தும் ஜீன் வளர்ச்சிதை மாற்ற செயலினால் விளைபொருளோடு இணைந்து என்ன அமைப்பில் மாற்றங்கள் அடைந்து இயங்கும் ஜீனை பிணைத்து விடுகிறது. இதன் விளைவாக என்ன நடைபெறும்? எம்ஆர்என்ஏ படியெடுத்தல் தடை செய்யப்படுகிறது. இத்தகைய வளர்ச்சிதை மாற்ற விளைபொருள் என்ன அழைக்கிறாங்க? வளர்ச்சிதை மாற்ற மாற்ற விளைபொருளுக்கு பேர் தான் துணை காரணிகள் என்று அழைக்கிறாங்க. துணை காரணி என்ன அழைக்கிறாங்க. அடுத்தது நேர்மறை மற்றும் எதிர்மறை ஒழுங்கமைவு. லாக் ஒப்ரான் எடுத்துக்காட்டுல இந்த ஒழுங்குபடுத்தும் ஜீன் எதிர்மறையாக செயல்படுகிறதாம். லாக் ஒப்ரான் எடுத்துக்காட்டுல ஒழுங்குபடுத்தும் ரெகுலேட்டர் ஜீன் எப்படிதான் ஆப்போசிட் எதிர்மறையாக செயல்படுகிறது. அதாவது ஒழுங்குபடுத்தும் ஜீன் உருவாக்கிய புரோட்டீன் இயக்க ஜீனின் செயலை தடை செய்யப்படுகின்றன. அப்போ ஒழுங்கு ஒழுங்குபடுத்தும் ஜீன் உருவாக்கிய புரோட்டீன் தான் என்ன பண்ணுது? இயக்க ஜீனின் செயலை தடை செய்து விடுகின்றன. அப்போ சில பொருட்கள் நேர்மறை ஒழுங்கமைவு செயல்புரிகின்றன. இப்பொருட்களுக்கு வளர் ஊடகத்தில் சேர்க்கப்படுகிறது. வளர் ஊடகம் நேர்மறை ஒழுங்கமைப்பு சில பொருட்கள் செயல்படுது இல்லையா, அதை வளர் உலகத்துல மீடியால செயல்படு சேர்க்கிறாங்க. இவை ஒழுங்குபடுத்தும் ஜீனை ஒரு தடை புரோட்டீன் அல்லாமல் ஒரு தூண்டும் பொருளை உருவாக்க தூண்டி வருகிறது. அப்ப அதுல நேர்மறை பொருட்கள் என்ன பண்ணுதான், ஒழுங்குபடுத்தும் ஜீனை ஒரு தடை புரோட்டீன் அல்லாமல் ஒரு தூண்டும் பொருளை உருவாக்க தூண்டிவிடுகின்றன. அப்ப அந்த தூண்டும் பொருள் இயங்கு ஜீனை தூண்டி நொதியை உருவாக்க தூண்டிவிடுகிறது. தூண்டும் பொருள் வந்து நொதியை உருவாக்க தூண்டிவிடுகிறதா. அடுத்ததாக டிஎன்ஏ மறுசேர்க்கை தொழில்நுட்பம், டிஎன்ஏ ரீகாம்பினேஷன் டெக்னாலஜி இல்லையா. இதுவரை நாம் பார்த்தோம் ஒப்ரான் மாதிரி செயல்படும் விதம், துணை தடைக்காரணி, நேர்மறை மற்றும் எதிர்மறை ஒழுங்கமைப்பை பார்த்தோம். அடுத்த ஒரு புது தலைப்பு என்னன்னா டிஎன்ஏ மறுசேர்க்கை தொழில்நுட்பம், டிஎன்ஏ ரீகாம்பினேஷன் டெக்னாலஜி. இது ஒரு உயிரினத்தினுடைய வழங்கு உயிரினின் டோனார், இது ஒரு உயிரினத்தின் வழங்கு உயிரின் தெரிவு செய்யப்பட்ட டிஎன்ஏ ஏற்பி ரிசெப்டார். அப்போ வழங்கு வழங்கு உயிரின் ஏற்புயிரி, ஒரு உயிரினத்தின் வழங்கு உயிரின் தெரிவு, அந்த தெரிவு செய்யப்பட்ட டிஎன்ஏவை ஏற்புயிரி உயிரில் நுழைந்து அதன் டிஎன்ஏவுடன் இணைக்கும் தொழில்நுட்பம். இதன் விளைவாக என்ன மாறும்? ஏற்புயிரி வழங்கு உயிரின் மரபியல் பண்புகளை பெறுகின்றன. அப்போ வழங்குயிரி ஏற்புயிரி, ஒரு உயிரினத்தின் வழங்குயிரி தெரிவு செய்து டிஎன்ஏவை ஏற்புயிரின உயிருள்ள நுழைத்து அதை டிஎன்ஏவோட இணைக்கும் போது இந்த தொழில்நுட்பம் சாத்தியமாகி விளைவு என்ன ஏற்படுதான்? ஏற்புயிரி வழங்கு உயிரின் மரபியல் பண்புகளை பெறுகிறது. ஒரு உயிரின் ஜீனோம் அமைப்புடன் விரும்பிய ஜீன்களை இணைத்து, ஒரு உயிரின் ஜீனோம் அமைப்புடன் விரும்பிய ஜீனை இணைத்து புதிய பண்பை கொண்ட ஜீனோமாக மாற்றம், புதிய பண்புகளை கொண்ட ஜீனோமாக மாற்றும் தொழில்நுட்பங்களா ஜீன்களை விரும்பியபடி கையாளுதல் அல்லது டிஎன்ஏ மறுசேர்க்கை தொழில்நுட்பம் என்று அழைக்கிறாங்க. அப்போ நம்முடைய விருப்ப மாதிரி ஜீனை அந்த சீக்வன்ஸை மாத்திக்கிறது பேர் தான் அதை வந்து என்னவா ஜிஎன்ஏ ரீகாம்பினேஷன் டெக்னாலஜி, டிஎன்ஏ மறுசேர்க்கை தொழில்நுட்பம் அல்லது ஜீன்களை விரும்பியபடி கையாளுதல் அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்போ ஒரு உயிரின் ஜீனோம் அமைப்புடன் அந்த ஜீனோமுடைய அமைப்புல விரும்பிய ஜீன்களை இணைத்து புதிய பண்புகளை கொண்ட ஜீனோமாக மாற்றும் தொழில்நுட்பத்துக்கு பேர் தான் டிஎன்ஏ ரீகாம்பினேஷன் டெக்னாலஜி. அப்போ அந்த டிஎன்ஏ மரபு பொருளின் அடிப்படை செயல்நுட்பங்கள், இந்த ஜெனட்டிக், அதாவது டிஎன்ஏ ஜெனட்டிக் இன்ஜினியரிங்ல அதனுடைய அடிப்படை செயல்நுட்பம் என்னன்னா, பாக்டீரியா செல்கள் பாக்டீரியா செல்கள் பலதரப்பட்ட நொதிகளை கொண்டுள்ளன. பாக்டீரியாக்கு பாக்டீரியா செல்கள் பலதரப்பட்ட நொதிகளை கொண்டுள்ளன. நொதினா என்சைம். அவற்றில் சில நொதிகள் என்ன பண்ணுமா, டிஎன்ஏவை பல துண்டுகளாக்க பல துண்டுகளாக்கும்.
பல துண்டுகளாக டிஎன்ஏவே பல துண்டுகளாக வெட்டுறதும் அந்த துண்டுகளை இணைக்கிறதும் திறனும் வேறு சில நொதிகள் டிஎன்ஏவினுடைய துணைகளை இணைக்கும் திறனுடையது. குறிப்பா பாக்டீரியா செல்கள் பல பலதரப்பட்ட நொதிகளை கொண்டுள்ளன. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா லிகேஸ், லிகேஸ் என்ற ஒரு என்சைம் இல்லையா, நியூக்ளியேஸ், ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா எண்டோ நியூக்ளியஸ் எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அப்போ பாக்டீரியா செல்கள் பலதரப்பட்ட நொதிகளை கொண்டு அதில் சில ஜீன்கள் என்ன பண்ணலாம், சில நொதிகள் டிஎன்ஏ என்ன பண்ணுவாங்க, பல துண்டுகளாகவும் பல துண்டுகளாக்கும் திறனும் வேறு சில நொதிகள் டிஎன்ஏவின் துண்டுகளை இணக்கம் திரையுடையது. அப்போ மாலிகுலார் சிசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கண்டறியப்பட்ட இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ், இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ்க்கு பேர் தான் மாலிகுலார் சிசர். இந்த மாலிகுலார் சிசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில நம்ம கண்டுபிடிக்கிறாங்க. ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் டிஎன்ஏ இலைகளை, அந்த டிஎன்ஏ இலைகளை அந்த மாலிகுலார் சிசர் என்று அழைக்கப்படுகின்ற ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் டிஎன்ஏ இலையை குறிப்பிட்ட இடங்கள் துண்டிக்கின்றன, கட் பண்ணுகிறதாம், குறிப்பிட்ட இடத்துல கட் பண்ண துண்டிக்கின்றன. எனவே இதுக்கு பேரு ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ், மூலக்கூறு கத்திரிக்கோள் என அழைக்கிறாங்க. கேள்வி கேட்கலாம், மூலக்கூறு கத்திரியா கத்திரிக்கோளாக செயல்படுவது எதுனா ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ். ரெஸ்ட்ரிக்ஷன் நியூக்ளியஸ் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் நியூக்ளியஸினுடைய பண்புனா டிஎன்ஏ இலைய குறிப்பிட்ட இடங்களில் நம்மளுக்கு கட் பண்ணி கொடுக்கும், துண்டிக்கின்றன. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கண்டறியப்பட்ட டிஎன்ஏ லைகேஸ், டிஎன்ஏ லைகேஸ் என்பது லைகேஸ்னா ஒட்டும் திறன் பெற்றது, டிஎன்ஏ துண்டுகளை இணக்கம் திறனுடையன. அப்ப கட் பண்றதுக்கு பேரு ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ். டிஏ கட்டான அந்த துண்டுகளை இணைக்கிறதுக்கு வந்து டிஎன்ஏ லைகேஸ் வந்து பயன்படுதான். அப்ப துண்டு துண்டானவர்களை இணைக்கும் திறனுடைய லைகேஸ் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. டிஎன்ஏ உடைய இலைகளை குறிப்பிட்ட இடங்களில் துண்டிக்கிறதுக்கு பயன்படுத்த ரெஸ்ட்ரிக்ஷன் நியூக்ளியஸ் அல்லது மூலக்கூறு கத்திரிக்கோலை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இதுல ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் மற்றும் டிஎன்ஏ லைகேஸ் போன்ற நொதிகள் மரபு பொருளின் அடிப்படை பொருள். அப்ப மரபு ஜெனட்டிக் இன்ஜினியரிங்ல அடிப்படை பொருள்கள் என்றால் அது ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸும் டிஎன்ஏ லைகேஸும். டிஎன்ஏ லைகேஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல. அடுத்ததாக மறுசேர்க்கை தொழில்நுட்பத்தின் நிகழ்வுகள். மறுசேர்க்கைனா ரீகாம்பினன்ஸ் டிஎன்ஏ டெக்னாலஜி. ஏற்கனவே பார்த்தோம், மறுசேர்க்கைனா வழங்குற உயிரிய ஏற்பு உயிரில அந்த டிஎன்ஏக்கு மாத்திக்கிறது. வழங்குயிரினுடைய டிஎன்ஏவை ஏற்பு உயிருடைய டிஎன்ஏக்கு தகுந்த மாதிரி மாத்தி புதிய பொருளை கொண்டாகிறது. அப்ப வழங்குயிரின் டிஎன்ஏவை அல்லது விரும்பிய ஜீனை பிரித்தெடுத்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ் மூலக்கூறு கத்திரிக்கோலை பயன்படுத்தி சிறு சிறு துண்டாக நறுக்கப்பட வேண்டும்.
அப்ப அந்த நறுக்கப்பட்ட டிஎன்ஏ, அந்த துண்டு துண்டு டிஎன்ஏ பிராக்மெண்ட்டை, துண்டு துண்டு டிஎன்ஏ துண்டுகளை தகுந்த நகல் பெருக்கியுடன் இணைத்தல் வேண்டும். இது போன்ற நகல் பெருக்கி அல்லது கடத்தி வெக்டார் அல்லது குளோனிங் ஊர்தி எனப்படும். அப்ப கடத்தி என்பது என்னன்னா ஈகோலையின் சைட்டோபிளாஸ்தில் காணப்படும் மரபு சாராத வட்ட வடிவ டிஎன்ஏ. அந்த கடத்திக்கு வேற பேரு பிளாஸ்மிட் என்று அழைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மரபு மறுசேர்க்கை தொழில்நுட்பத்துல கடத்தும் பொருளாக, கடத்தியாக, வெக்டாராக பயன்படுவது பிளாஸ்மீடுகள். அப்ப மரபு சேர்க்கை தொழில்நுட்பத்தின் நிகழ்வுகளில் ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் பிளஸ் வந்து லைகேஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்மீடுகள் பயன்படுத்துறாங்க. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த ஒரு வீடியோ தொகுப்புல தொடர்ந்து பார்ப்போம். Thank you.